Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்பட்டோம். இந்த நாளில் கூட ஒரு அழகான வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல போகிறோம். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனசு புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஒத்த வேஷம் தரிக்காமல், இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தை வாழ்க்கையில் ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களுக்கு ஆமாம் ஆமாம் என்று சொல்லுகிற சூழ்நிலை வந்துவிடக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்கிறதோ அந்த தகுதி உங்களுக்குள்ளே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஏடிஎம்கே கட்சி இருக்குது, ஏடிஎம்கே கட்சிக்குன்னு ஒரு கரை வேட்டி இருக்குது, டிஎம்கே கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு கரை வேட்டி இருக்குது, காங்கிரஸ்க்கு ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு கரை வேட்டி இருக்குது, இன்னும் பிஜேபி கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு கரை வேட்டி இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது. இப்படி எல்லா கட்சிகளுக்கும் ஒரு விதமான காரியங்கள் இருந்தாலும், கூட்டணியாக இருந்தாலும் அந்த கட்சியுடைய கரை வேட்டி கட்ட மாட்டாங்க. யார் யார் எந்தெந்த கட்சியில் இருக்காங்களோ அதில் தான் கரை வேட்டி கட்டுவாங்க. ரைட் தானே? என்னதான் அவங்க கூட்டணியாக இருந்தாலும் அந்த கட்சியுடைய பேர் தான் நல்லா வரும்னு நினைப்பாங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலக வாழ்க்கையில் யாருக்கும் சரி ஆமாம் என்று சொல்லி போயிடாதீங்க. அவங்க சொல்கிற எல்லா உடன்படிக்கைக்கும் உடன்பட்டு விடாதீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போனாலும் எங்கே போனாலும் நீங்கள் தனித்துவமாக தெரியணும், ஆண்டோடைய பிள்ளையாக நீங்கள் தெரியணும். ஏன்னா அதுக்கு கீழே இருக்கிற வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய நன்மை, தேவனுடைய பிரியம், தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறிக்கணும். அப்போ தான் உங்கள் மனசு மறுரூபமாகுமா. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் மனது புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கி வசனமே இதுதாங்க, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? ஒத்த விஷயம் தரிக்கக்கூடாது. இந்த உலக ஆசைகளோட, உலக இயக்கங்களோட, உலக இன்பங்களோட, உலக நட்புகளோட நீங்கள் வேறு பிரித்தவர்களாய் வேறுபட்டவர்களாய் காணப்படணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும். அவங்க விரும்புகிற ஓட்டத்தில் நீங்கள் ஓடக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் நடக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. ஒத்த வேஷம் தரிசிக்கிட்டு தேவனுடைய சித்தம் பார்க்க முடியாது, தேவனுடைய நன்மையை பார்க்க முடியாது, தேவனுடைய பிரியம் பார்க்க முடியாது. ஒத்த வேஷம் தரிக்காமல் அதுக்கப்புறம் தேவனுடைய நன்மைன்னா என்ன, தேவனுடைய பிரியம் என்ன, தேவனுடைய பரிபூர்ண சித்தம்னா என்னதுன்று உங்கள் மனசு என்ன பண்ணும்? புதிதாகும்.
உங்கள் மனசு புதிதாகாமல் உங்களால் மறுரூபமாக்க முடியாது. நேற்று தினத்தில் நான் ஜெபித்தேன், நேற்று பைபிள் வாசித்தேன், அந்நிய பாஷை பேசினேன், ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தேன், ஊழியத்தை நிறைவேற்றினேன், நிறைய பேரை சந்தித்தோம், வார்த்தையை கொடுத்தோம். அது நேற்றோடு முடிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி நான் புதுசாகணும். இன்றைக்கி விரும்புகிற பாத்திரமாக, எனக்கு பிடிச்ச பாத்திரமாக அல்ல, என்னை பிடித்தவருக்கு பிடித்தமான பாத்திரமாக நான் மாறணும். அதுக்கு தான் கர்த்தரை வைத்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எல்லாம் செய்தும் இன்னும் உங்கள் மனசு புதிதாகலையா? அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன தெரியுங்களா? நீங்கள் இந்த உலகத்தோட ஒத்த வேஷம் தரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உலக அன்போடு கூட இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உலக பாசத்தோடு இருக்கிறீங்க. அதை விட்டுடுங்க. நீங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்க, கர்த்தருக்காக வயிறக்கம் நிற்கிறவங்க தான், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறவங்க தான். ஆனால் கோல் சொல்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. என் அன்பு சகோதரன் சகோதரியை, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது. ஆண்டோடைய ஆக்டிவிட்டீஸாக நீங்கள் நானும் இருக்கணும். தேவனுடைய சாட்சியாக நீங்கள் நானும் இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட ஏசப்பாவை பார்க்கணும், என்கிட்ட ஏசப்பாவை பார்க்கணும். உலக ஜனங்கள் உங்களிடத்துலையும் என்னிடத்துலையும் ஏசப்புடைய சுபாவத்தை பார்க்கணும். ஏசப்புடைய அந்த நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்தபோது எப்படி இருந்தாரோ அந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் இணைஞ்சிருக்கணும். சொல்லுகிறதுக்காகெல்லாம் பேசக்கூடாது, இணைந்திருக்க வேண்டும். நம்ம சாட்சி சொல்லுவதற்காக அழைக்கல, சாட்சியாக இருப்பதற்காக அழைத்திருக்கிறார். அதனால் அப்போ தான் மனசு புதிதாகும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதனால் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனசு புதிதாகாமல் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றமே வராதுங்க. உங்கள் மனசு புதுசாகணும், உங்கள் ஏக்கம் புதுசாகணும், உங்கள் சிந்தனை புதுசாகணும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நல்லா இருப்பதற்காக நான் சொல்லுகிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உலக வேஷம் தரிக்காதீங்க, உலகத்தை கிரியைகளை விட்டுடுங்க. உலகத்தோடு இருக்க வேண்டிய சூழல்கள் வந்தாலும் சரி, நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். அதுக்காக தான் இயேசு அந்த பூமியில் வந்தபோது அவருக்கும் தனி ஊழியத்தை கர்த்தர் கொடுக்கல, அவருக்கும் தனி ஒரு நாட்டை கர்த்தர் கொடுக்கல, அவருக்கும் தனியான ஒரு விஷயங்களை கொடுக்கல. இந்த பூமியில் அவர் ஒரு மனிதனாக அவதரித்தார். உங்களுக்காக எனக்காக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார், பலியாக ஒப்பு கொடுத்தார், ஜீவனையும் கொடுத்தார், ஆவியை கொடுத்தார், ஆத்மாவை கொடுத்தார். தேவன் அவர் உயிரோடு எழுப்பினார். இன்று அவரை போல நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பூமியில் இருந்தாலும் எந்த விஷயத்திலையுமே அவர் இந்த பூமியில் இருக்க ஜனங்களோட ஒத்த வேஷம் தரிக்காமல் எப்படி வேறு பிரிக்கப்பட்டவராய் காணப்பட்டாரோ அதே போல் நீங்கள் நானும் இருக்க வேண்டும் என்பதுதான் மறுரூபம். அப்படி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அதுதான் புதிதான ஒரு மனநிலை. இந்த விஷயத்தில் இங்கே கரெக்டாக இருக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென்.